السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் மாரிய தலைவர் நலம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மாதத்தின் கடைசி மாதமான ஹஜ் பெருநாளை தாங்கி வரக்கூடிய துல்ஹஜ் மாதத்தை இன்னும் சில நாட்களிலே நாம் அடைய இருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த மாதத்தினுடைய பத்தாவது நாளிலே தான் அல்லாஹ் தஆலா நமக்கு அருளாக வழங்கியிருக்கக்கூடிய இரு பெருநாட்களில் ஒரு பெருநாளான பக்ரீத் பெருநாள், ஈதுல் அல்ஹா பெருநாள் அந்த நாளிலே தான் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையிலே துல்ஹஜ் மாதம் என்பது நமக்கு ஈது பெருநாளை தரக்கூடிய ஒரு மாதமாகவும், ஹாஜிகளுக்கு ஹஜ் செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும், மிகச் சிறப்பான ஒரு மாதமாக அந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறது. அந்த துல்ஹஜ் மாதத்தை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையிலே ஒரு சூறாவிலே இப்படி ஆரம்பிப்பான்: வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். ஃபஜ்ரின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். எந்த ஃபஜ்ர்? எல்லா நாட்களிலையும் ஃபஜ்ருடைய நாட்கள் வருகிறது. அல்லாஹ் தஆலா எந்த ஃபஜ்ரின் மீது சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால், குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாவது நாளிலே பெருநாள் கொண்டாடுகிறோமே, ஈது பெருநாள் கொண்டாடுகிறோமே, அந்த நாளின் ஃபஜ்ருடைய தொழுகையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார்.
வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் பேசுகிறான். அந்த பத்து இரவுகள் எந்த இரவுகள் என்று சொன்னால், துல்ஹஜ் மாதம் பிறந்துவிட்ட முதல் நாளிலிருந்து பத்து நாட்கள் இருக்கக்கூடிய அந்த பத்து நாட்களுடைய இரவும் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்யக்கூடிய இரவுகள். வஷ்ஷஃபஇ வல் வத்ர், இரட்டைப்படை நாட்களின் மீது சத்தியமாக, ஒற்றைப்படை நாட்களின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார். இரட்டைப்படை நாட்கள் என்னவென்று சொன்னால் அதுதான் பெருநாள், அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள், குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள். வல் வத்ர், ஒற்றைப்படை நாட்கள் என்று சொன்னால் அதுதான் அரஃபாவுடைய நாள். இப்படி அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக சத்தியம் செய்து பேசுகிறார். அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா எந்த பொருள் வெயிட்டாக இருக்கிறதோ, எந்த பொருள் கனமாக இருக்கிறதோ, எது மக்கள் கவனித்து பார்க்க வேண்டுமோ அது மாதிரியான விஷயங்களின் மீது அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து பேசுவது அவனுடைய வழக்கம். அந்த வகையில் அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களின் மீதும், பெருநாளின் மீதும், அரஃபாவுடைய நாளின் மீதும், பெருநாள் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களின் மீதும் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து பேசுகிறான் என்று சொன்னால் அந்த நாட்கள் எவ்வளவு கண்ணியமானதாகவும் எவ்வளவு கவனிக்கத்தக்கதாகவும் இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் கவனித்துக் கொண்டு அந்த நாட்களை சிறப்பான நாட்களாக, அந்த நாட்களை நமக்கு பயனுள்ள நாட்களாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நாம் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களை அடைய இருக்கிறோம். அந்த நாட்களை மிக கண்ணியமானதாக, நமக்கு பயனுள்ளதாக அந்த முதல் பத்து நாட்களை நாம் அமைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஹதீஸிலே வருகிறது, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அமல் செய்வார்கள், தொழுவார்கள், நோன்பு வைப்பார்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த முதல் பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல் மிகச் சிறப்பானது, இத மாதிரி நாட்கள் வேறு நாட்கள் கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த முதல் பத்து நாட்கள் ஜிஹாதை விட பெரியதா என்பதாக கேட்பார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஜிஹாதை விட ஜிஹாதை விட பெரியதுதான். எந்த ஒரு மனிதன் ஜிஹாதிற்காக வேண்டி கிளம்பி அவன் திரும்பி வரவில்லையோ அந்த மனிதனை தவிர. ஆனால் இந்த முதல் பத்து நாட்கள் ஜிஹாதை விட அதிகமான நன்மைகளை சம்பாதித்து தரக்கூடிய நாட்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அந்த முதல் பத்து நாட்களுடைய மகத்துவத்தை குறித்து சொல்லியிருக்கிறார்கள். ஹதீஸில் இன்னும் விரிவாக வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் சில நோன்புகளை சில நாட்களை விட்டதே கிடையாது.
அதில் நீங்க கவனித்து பார்த்தீங்க என்று சொன்னால் ரமலானுடைய நோன்பு அதை விட்டு விடுங்கள், அது கடமை, அது கண்டிப்பாக எல்லோரும் வைத்தாக வேண்டும். அதல்லாமல் நஃபிலான நோன்புகள், சுன்னத்தான நோன்புகள் என்பதாக இருக்கிறது. இதுல கவனிக்கத்தக்க சில நோன்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காலகட்டத்திலேயும் விட்டதில்லை. அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் ஐயாமுல் பீல் என்பதாக சொல்வார்கள், வெள்ளை நாட்கள். ஒவ்வொரு மாதமும் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த பிறையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க நோன்பு வைத்திருக்கிறார்கள். எந்த காலகட்டத்திலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோன்பை விட்டதே கிடையாது. அடுத்ததாக பார்ப்போம் என்று சொன்னால் ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக இருந்த ஆஷுராவுடைய நோன்பு. இந்த நோன்பு ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்பாகவும் ரசூலுல்லாஹ் வைத்தார்கள். ரமலான் கடமையாக்கப்பட்டு விட்ட பிறகும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? வைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தேன் என்று சொன்னால் ஒரு நாள் நோன்பை நான் சேர்த்து வைப்பேன் என்பதாக ஆஷுராவுடைய நோன்பை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். அதற்கடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக தன்னுடைய வாழ்நாளில் வைத்த நோன்பு இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள். இந்த நாட்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பு வைத்திருக்கிறார்கள். நோன்பை விட்டதே இல்லை என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த முதல் பத்து நாட்கள் என்பது அமல்கள் செய்யப்படுவதற்குரிய, அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய ஒரு சிறந்த நாள், உகந்த நாள், அற்புதமான நாட்கள். பொதுவாக அல்லாஹ் தஆலா நமக்கென்று சில நாட்களை தந்திருக்கிறார். அந்த நாட்களை நாம் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நாம் ஜும்மா தொழுகை விட்டு விடுவது கிடையாது. பள்ளிக்கூடத்திற்கு போனாலும் கூட ஆசிரியரிடத்தில் விடுப்படுத்தி விட்டு இந்த ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகிறோம். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் இந்த ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகிறோம். எவ்வளவு அலுவல்கள் இருந்தாலும் கூட ஜும்மா தொழுகைக்கு போகணும். மாற்றார்கள் கூட என்ன செய்வார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு போலையா என்று கேட்பார்கள். அந்த அளவுக்கு ஜும்மாவுடைய மகத்துவத்தை நாம் எல்லாம் ஏன் விளங்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜும்மாவை தொடர்ந்து விடக்கூடியவன் இறை மறுப்பாளன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் அந்த தொழுகையை நம்ம விட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நாம் அந்த தொழுகையை தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று சில நாட்கள், லைலத்துல் கத்ருடைய இரவு நாட்கள், இது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நன்மைகளை தாங்கி இருப்பதால் அந்த இரவை நம்ம எந்த காலகட்டத்திலையும் என்ன செய்யறது கிடையாது, மிஸ் பண்றது கிடையாது. ஏதோ ஒரு நாளை பிக்ஸ் பண்ணி அந்த நாளாவது என்ன செஞ்சிடறோம், தொழுகை நிறைவேற்றி விடுகிறோம். ஏதாவது ஒரு நாள்ல, ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு வருஷத்துல நமக்கு இது கிடைச்சிடாதா என்ற அடிப்படையில நம்ம அதை செய்யறோம். அதே போன்று இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் பத்து நாட்கள் இருக்கு பாத்தீங்களா, இது சிறப்பிற்குரியது, கண்ணியத்திற்குரியது. இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டால் நீங்கள் அதிகமாக தக்பீரை ஓதுங்கள், அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுங்கள், அதிகமாக சுப்ஹானல்லாஹை ஓதுங்கள், அதிகமாக அல்லாஹ் அக்பர் ஓதுங்கள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முதல் பத்து நாட்களில் செய்ய வேண்டிய அமல்களை குறித்து நமக்கு அற்புதமாக பாடம் எடுத்திருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களிலே நாம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும், தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும், இன்ன பிற நல்ல காரியங்களை நாம் இந்த முதல் பத்து நாட்களிலே அதிகமாக செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இந்த நாட்களிலே அமல் செய்திருக்கிறார்கள். அமல் செய்ய வேண்டும் என்பதாக இந்த சமுதாயத்திற்கு ஏவி இருக்கிறார்கள், பணித்திருக்கிறார்கள். அந்த வகையில முதல் பத்து நாட்களை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த வகையிலும் மிஸ் பண்ணிடக்கூடாது. முதல் பத்து நாட்கள்ல நம்மளால எந்த அளவுக்கு ஏதோ ஒரு ரெண்டு நோன்பு, ஏதோ ஒரு மூணு நோன்பு, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த நாட்கள்ல என்ன செய்யணும்னு சொன்னா நோன்பு வைக்கணும், தொழுகணும், நஃபிலான அமல்களை செய்யணும், தான தர்மங்களை செய்யணும், நல்லபடியாக இருக்கணும். ஏனென்று சொன்னால் அற்புதமான நாட்கள் இது, ஹஜ்ஜுடைய கடமைகள் நிறைவேற்றப்படக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். ஆக ரொம்ப கண்ணியமாக இந்த நாட்கள்ல இருக்க வேண்டும். ஹாஜிகள் எல்லாம் பிற எட்டிற்கு என்ன செய்து விடுவார்கள், எல்லோரும் மினாவிற்கு சென்று விடுவார்கள். பிறை ஒன்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாளை குறித்து பேசும்போது சொன்னார்கள், பிறை ஒன்பது என்பது அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாள் மிகச் சிறப்பான ஒரு நாள். இந்த நாள்ல செய்யக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால்தான் நீங்க அரஃபா பெருவழியில போனீங்கன்னு சொன்னா எல்லோரும் இந்த அரஃபா பெருவழியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துவா செய்தார்களோ அது போன்று தன்னுடைய அக்குள் முடி தெரியக்கூடிய வகையிலே இரண்டு கைகளையும் உயர்த்தி அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு தா என்பதாக அழுது கொண்டு துவா செய்து கொண்டிருப்பார்கள். அந்த கண்கொள்ளா காட்சி அரஃபாவுடைய நாளிலே நாம் பார்க்க முடியும், அரஃபா மைதானத்திலே பார்க்க முடியும். அரஃபா மைதானத்திலே கேட்கக்கூடிய அந்த துவாவிற்கு அவ்வளவு பெரிய பவர் இருக்கிறது. நாமும் இங்கே அரஃபாவுடைய நாளிலே கேட்கக்கூடிய அந்த துவாவிற்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கிறது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரஃபாவுடைய நாளில் கேட்கக்கூடிய எந்த துவாவும் தட்டி கழிக்கப்படுவதில்லை. இதெல்லாம் துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த முதல் பத்து நாட்களுடைய சிறப்பு. அரஃபாவுடைய நாளில் நம்ம அதிகமாக துவா செய்யணும். ஹாஜிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு உயர்ந்த இடத்துல ஏறி நின்றுகிட்டு அந்த இடத்துல இருந்து அல்லாட்ட வந்து அழுது துவா செய்வாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படி துவா செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அரஃபாவுடைய நாள் என்பது மிகச் சிறப்பான ஒரு நாள். இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அரஃபாவுடைய நாள்ல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குறத பார்த்துட்டு ஷைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா ரொம்ப அழுதுகிட்டே விரண்டோடுவானாம், வேகமா விரண்டோடுவானாம் அந்த அரஃபாவுடைய நாள்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க கேட்கக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய அமலை பார்த்துட்டு ஷைத்தான் வந்து விரண்டோடுவான், ஷைத்தான் அவங்க பக்கத்துல கூட வரமாட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சஹாபாக்கள் அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, யாரும் சொல்லலாம், இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நாள்ல ஷைத்தான் இப்படி போயிருக்கிறானா என்பதாக கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பத்ருடைய போர்ல இப்படி ஷைத்தான் விரண்டோடினான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பார்த்துட்டு என்ன செஞ்சா ஷைத்தான் பத்ருடைய நாள்ல வந்து விரண்டோடினான்.
முழுக்க முழுக்க பத்ருடைய வெற்றி எப்படி கிடைத்தது நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினால் கிடைத்தது. மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான். தன்னுடைய ரஹ்மத்தையும் தன்னுடைய கிருபையும் வைத்து அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான். அப்ப அந்த ரஹ்மத்தையும் அந்த கிருபையும் பார்த்த அந்த ஷைத்தான், ஏன் மலக்குமார்களை பார்த்த அந்த ஷைத்தான் என்ன செய்கிறான் சொன்னா விரண்டோடுகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு அரஃபாவுடைய அந்த பெருவழியிலே நடக்கும், அரஃபாவுடைய நாளிலே நடக்கும். அது ஹாஜிகள் அங்கே இருந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரினா அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய அந்த அமலை பார்த்துட்டு ஷைத்தான் விரண்டோடுவான், நம்ம பக்கத்துல வரமாட்டான், ஷைத்தானுக்கு பிடிக்காத ஒரு நாள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய அந்த நாளின் சிறப்பை குறித்து, அந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய அந்த துவாவினுடைய மகத்துவத்தை குறித்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த நாள்ல வந்து அரஃபாவுடைய நாள்ல வந்து நம்ம அதிகமாக துவா செய்யணும். முதல் எட்டு நாட்கள்ல எப்படி நம்ம வந்து அதிகமா தொழுகிறோம், துவா செய்கிறோம், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்பதாக அதிகமா தக்பீர் செய்கிறோம், அல்லாஹ்வை புகழுறோம். இதெல்லாம் முதல் இந்த முதல் எட்டு நாட்கள்ல. அரஃபாவுடைய நாள்ல வந்து நம்ம நோன்பு வைக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி அஹ்தசிபு ஐ யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வ பஅதஹு. அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வைப்பது அவனுடைய ஒரு வருடத்தினுடைய பா முன்பாவத்தையும் பின்பாவத்தையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், மன்னித்து விடுகிறான். இரண்டு வருடத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கடந்த காலத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான், வருங்காலத்தினுடைய பாவத்தை எப்படி அல்லாஹ் மன்னிப்பான்? ஆயிஷா ரலியல்லாஹு இதுக்கு விளக்கம் சொல்றாங்க, வருங்காலம் அந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்று சொன்னால் வருங்காலத்தில் அவனை தவறே செய்யாமல் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அந்த நோன்பு வைப்பதின் மூலமாக பாதுகாப்பான். அப்படியே ஒரு காலம் அவனுடைய வாழ்க்கையில தவறு நடந்து விட்டது என்று சொன்னால் இந்த நோன்பினுடைய பரக்கத்தால் அல்லாஹ் தஆலா அந்த பாவங்களை அழித்து விடுவான், மன்னித்து விடுவான் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே அந்த அரஃபாவுடைய நாளில் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, குறிப்பாக பிறை ஒன்பது அன்றைக்கு நாம் எல்லாம் இங்கே நோன்பு வைக்க வேண்டும். ஹாஜிகளுக்கு நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொன்னால் அரஃபா தான் அவளுக்கு ஹஜ்ஜுடைய நாள். அரஃபாவுடைய நாள்ல தான் வந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அவங்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார். அல் அரஃபா அல் ஹஜ் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அரஃபா தான் ஹஜ். அதனால வந்து நீங்க ஹாஜிகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உலகத்தின் மூலை முடுக்குகளிலிருந்து செல்லக்கூடிய எல்லா ஹாஜிகளும் அந்த ஒரு நாளிலே கண்டிப்பாக அந்த அரஃபா மைதானத்திலே ஒன்று கூட வேண்டும். இல்லை கொஞ்சம் முன்னாடி போயிட்டு பின்னாடி போயிட்டு வந்தாலாம் கிடையாது. எல்லோருமே அந்த ஒரே நாளிலே அந்த ஒரே நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், அந்த இடத்துல ஒன்று கூட வேண்டும். அரஃபாவுடைய அந்த மைதானத்துல கால் வைக்காதவர்களுடைய அந்த ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படாது. அரஃபாவுடைய மைதானத்திலே இருக்க வேண்டும் அவர்கள், இங்கிருந்து சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள். அதனால்தான் சில பேர்கள் மருத்துவ மனையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது முடியாதவர்கள், அந்த இடத்திற்கே போக முடியாது என்று இருக்கிறவர்களை கூட எப்படியாவது என்ன செய்கிறார்கள், அங்கே ஒரு ஹெலிகாப்டரை வச்சோ ஏதோ வச்சு அங்கே என்ன செஞ்சிடறாங்க, அந்த இடத்திற்கு என்ன செஞ்சிடறாங்க, அழைச்சிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், அரஃபாவுடைய அந்த இடத்துல கண்டிப்பாக நாம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்ல அரஃபா அல் ஹஜ், அரஃபா தான் ஹஜ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்துக் கொண்ட இடம் அது அரஃபா. ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்ட, ஒருவருக்கொருவர் அறிந்து கொண்ட நாள் அதுதான் அரஃபா என்று சொன்னால் அதுதான், ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்வது, ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வது. எப்போ வானிலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்பட்டார்களோ, பல வருடங்களாக அல்லாஹ்விடத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துவா செய்கிறார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் துவா செய்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரபல்யமான துவா, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பே, எங்களுடைய ஆத்மாவிற்கு நாங்கள் அநீதம் இழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்காவிடில் இந்த உலகத்திலே யார் எங்களை மன்னிப்பார்? அன்த கைருர் ராஹிமீன், நீதான் கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளன் என்பதாக அல்லாஹ்ட்ட தொடர்ந்து துவா செய்தார்கள். ஒரு ஆயத்தில் வந்து கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். கடைசியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்துக் கொண்ட இடம்தான் இந்த இடம் என்பதாக, அரஃபாவுடைய மைதானம் என்பதாக சொல்லுவார்கள். அந்த வகையில அரஃபாவுடைய நாள் என்பது மிக சிறப்பான நாள். அந்த நாள்ல நம்ம நோன்பு வைக்கணும். அரஃபாவுடைய நாள்ல தான் ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அரஃபாவுடைய நாள்ல கேட்கப்படக்கூடிய அந்த துவாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அங்கீகாரம் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அந்த வகையிலே அரஃபாவுடைய நாள்ல நம்ம கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும். முதல் அந்த பத்து நாட்களுடைய தொடரிலேயும் நாம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும். குறிப்பாக அரஃபாவுடைய நாளை நாம் விட்டுவிடக்கூடாது, பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நாளில் கண்டிப்பாக நாம் நோன்பு வைக்க வேண்டும். இதெல்லாம் முதல் பத்து நாட்களுடைய சிறப்பு. அடுத்ததாக யௌமுன் நஹர், துல்ஹஜ் பிறை பத்து. இந்த துல்ஹஜ் பிறை பத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களிலேயே அல்லாஹ்விற்கு ஆக மிகச் சிறந்த அமல் என்னவென்று சொன்னால் இஹ்ராகுத்தம், இரத்தத்தை ஓட்டுவது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரத்தத்தை ஓட்டுவது என்று சொன்னால் நம்ம ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொள்வதா? அல்லாஹ்தாலா அதற்கென்று ஒரு வழிமுறையை ஏற்படுத்தினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதாக கனவு காண்கிறார்கள். முதல் நாளிலே இது ஷைத்தானுடைய வேலை என்பதாக எண்ணுகிறார்கள். இரண்டாவது நாள் அதே கனவு வருகிறது. மூன்றாவது நாளும் அதே கனவு வரும்போது, தொடர்ந்து ஒரு கனவு வரும்போது இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்கிறார்கள். தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்று சொல்லுகிறார்கள், மகனே, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்பதாக கேட்கிறார்கள். உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக கண்டேன், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்பதாக கேட்கிறார்கள். குர்ஆன் அழகாக பேசுகிறது. நாம் எல்லாம் மறுத்து பேசியிருப்போம் தந்தையிடத்திலே. ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை.
துஅமர், உங்களுக்கு கனவிலே என்ன ஏவப்பட்டதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்கள், நான் முரண்டு பிடிக்க மாட்டேன், என்னுடைய புறத்திலிருந்து எந்த விதமான தவறான செயல்களும் வராது, உங்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடப்பேன், என்ன கனவில காட்டப்பட்டதோ அதை செய்யுங்கள். அழைத்துக் கொண்டு சென்றார்கள். கத்தியை வைத்து அறுப்பதற்காக முனைந்தார்கள். கத்தி அறு அறு அறுக்கவில்லை, அறுபடவில்லை. அல்லாஹ் தஆலா சில நேரங்களிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வேக வேகமாக இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். எப்படி ஃபிரௌன் அந்த கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட போது அந்த நேரத்தில், அந்த கடைசி தருணத்துல நான் வந்து மூசாவையும் மூசாவுடைய ரப்பையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்ல வந்த அந்த நேரத்தில், கடைசி நேரத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி மிக வேகமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவனுடைய வாயில மண்ணை போட்டாங்க, இவன் சொல்லக்கூடாது என்பதாக. அப்படி சில தருணங்கள் வரலாற்றில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்க முனைந்த போது கத்தி அறுக்கவில்லை. அந்த நேரத்திலே வானிலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று சொல்லிக்கொண்டே என்ன செய்தார்கள்? இந்த குர்பானி ஆட்டை கொண்டு வந்தார்கள். நீங்கள் கண்ட கனவை மெய்ப்படுத்தி விட்டீர்கள், அல்லாஹ்வுடைய சோதனை பரீட்சையிலே நீங்கள் வென்று விட்டீர்கள் என்றெல்லாம் சொல்லி, நீங்கள் இந்த மகனை அறுப்பதற்கு பதிலாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இந்த ஆட்டை கொடுத்திருக்கிறான், இந்த ஆட்டை நீங்களும் அறுங்கள், உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சமுதாயமும் அறுக்கட்டும் என்பதாக ஒரு மிகப்பெரிய தியாக உணர்வை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக அல்லாஹ் தஆலா இந்த குர்பானியுடைய நாட்களை ஆக்கி வைத்திருக்கிறார், ஹஜ் பெருநாளை ஆக்கி வைத்திருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அற்புதமான தியாகத்தை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம் ஒவ்வொரு வருடமும் என்ன செய்கிறோம்? அந்த தியாக உணர்வை நினைவு கூறுவதற்காக வேண்டி யாரின் மீதெல்லாம் இந்த குர்பானி கடமையாக இருக்கிறதோ அத்தனை பேர்களும் என்ன செய்கிறோம்? துல்ஹஜ் பிறை பத்து, பதினொன்று, பனிரெண்டு இந்த நாட்களிலே அந்த கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம். அந்த நாட்கள்ல இந்த கடமையை நிறைவேற்றுவதுதான் அல்லாஹிற்கு பிடித்தமான அமல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீங்க அறுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய அல்லது ஒட்டகத்தினுடைய அல்லது அந்த மாட்டினுடைய ரத்தம் கீழே விழுவதற்கு முன்பாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த ரத்தம் கீழே விழுறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது, உங்களுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடுகிறது. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஆட்டினுடைய ரோமத்தினுடைய அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நாளை மறுமை நாளிலே நன்மைகளை பரவலாக வைத்திருக்கிறான் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெருநாளில் செய்யக்கூடிய அந்த அற்புதமான குர்பானியுடைய சிறப்பை குறித்து நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆகையால் கடமையானவர்கள் கண்டிப்பாக அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும், நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது.
யாருக்கெல்லாம் அந்த குர்பானி கடமையா இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். யாருக்கு குர்பானி கடமை? யாருக்கெல்லாம் ஜக்காத் கொடுப்பதற்கு கடமையாக இருக்கிறதோ, யார் ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ அத்தனை பேர்களும் என்ன செய்ய வேண்டும்? குர்பானியை கொடுக்க வேண்டும். சில ஊர்கள்லாம் சில நபர்கள்லாம் நம்ம கேள்விப்படுறோம், அல்லாஹ் அக்பர், எப்பேற்பட்ட சிந்தனைகள் எல்லாம் இருக்கிறது, ஒண்ணுமே இல்லை, வருமானம் இல்லை, அவங்கெல்லாம் கொடுக்குறாங்க, நம்மளால கொடுக்க முடியாதா என்ற எண்ணங்களோடு எத்தனையோ பேர்கள் வாழ்கிறாங்க. நமக்கு அல்லாஹத்துல ஒரு நாள் அந்த வசதி வாய்ப்பை தந்து விட மாட்டானா? நாமும் அந்த ஹஜ்ஜை செய்து விட மாட்டோமா? நமக்கு அல்லாஹத்துல அந்த வசதி வாய்ப்பை தந்து விட மாட்டானா? நாமும் அந்த குர்பானியை கொடுத்து விட மாட்டோமா? எத்தனை பேர்கள் ஏங்குகிறார்கள் தெரியுமா? காசு பணம் இல்லாதவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதாக நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறான். ஆனால் கிடைக்கப்பெற்றவர்கள் ஏனோ யோசித்துக் கொண்டிருக்கிறோம், கிடைக்கப்பெற்றவர்கள் ஏனோ யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நன்மையை செய்வதற்கு எவ்வளவு இலகுவான வழியை கொடுத்திருக்கிறான். செல்வத்தை கொடுத்திருக்கிறான், நம்மளுக்கு வருமானத்தை கொடுத்திருக்கிறான், காசு பணத்தை கொடுத்திருக்கிறான் சொன்னா அதை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தாத காசு என்ன காசு அது? செலவழிக்காத காசு அது என்ன காசு அது? அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம ஒரு காசு செலவழிக்கல, ஒரு பணத்தை செலவழிக்கலன்னு சொன்னா அந்த காசை நம்ம வச்சிருந்தா என்ன, வச்சில்லாட்டி என்ன? அல்லாஹ் நமக்கு அள்ளி கொடுத்திருக்கிறான். என்னுடைய பாதையில செலவு செய்ய, என்னுடைய கடமைகளை நிறைவேற்ற என்பதாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சில பேர்லாம் வந்து கேட்கறாங்க, யா அதுல இது மாதிரி கடன் வாங்கி இந்த குர்பானியை கொடுக்கலாமா? கடமை இல்லை அவங்க மேல, கடன் வாங்கி கொடுக்கலாமான்னு கேட்கிறாங்க. ஆசைங்க அது. நம்மளும் வாழ்நாள ஒரு நாளாவது குர்பானியை கொடுத்தரணும், நம்ம எப்படியாவது ஹஜ்ஜை செஞ்சிடணும். எத்தனை பேர்கள் கடன் வாங்கி ஹஜ்ஜு செய்யறாங்க தெரியுமா? இல்லாதவர்கள் அவ்வளவு ஆசைப்படுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அந்த கொடுத்ததை பயன்படுத்த வேண்டும். அந்த பெருநாள்ல, அந்த திருநாள்ல அல்லாஹத்துல ரொம்ப விரும்பக்கூடியது இந்த இஹ்ரா குத்தம், ரத்தத்தை ஓட்டுவது. இது அல்லாஹத்துல ரொம்ப பிரியப்படுகிறான். அந்த நாள்ல நீங்க இந்த அமலை செய்யுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு படிமேல் சென்று சொன்னார்கள், யார் ஒருவர் அந்த வசதியை பெற்று மன் வஜத சஅத்தன் வலம் யுضஇ ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா ஃபலா யஹ்துரன்ன முஸல்லானா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருத்தருக்கு அல்லாஹ் தஆலா அன்றைய நாள்ல குர்பானி கொடுப்பதற்குரிய எல்லா வசதி வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறான். ஆனால் அவர் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர் தொழுகைக்கு வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன? அவர் பள்ளிவாசலுக்கே வர வேணாங்க, பெருநாள் தொழுகையை அவர் தொழ வேணாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அன்றைய நாளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமலே அந்த குர்பானி தான். அல்லாஹுவை நாம் நினைவு கூறுவதற்காக வேண்டி, அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி நாம் அந்த நாளில் ஒரு ரெண்டு காய் தொழுகிறோம், அவ்வளவுதான். ஆனா அந்த நாள்ல சிறப்பானது என்னவென்று சொன்னால் குர்பானி கொடுப்பது. அந்த வசதியை பற்றி நீங்கள் குர்பானி கொடுக்காமல் தொழுகைக்கு வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஃபலா யஹ்துரன்ன முஸல்லானா, வர வேண்டாம், நெருங்க வேண்டாம், அவர்கள் அந்த பள்ளிவாசலுக்கும் வர வேண்டாம், ஈதுகா திடலுக்கும் வர வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹ் அழுத்தமாக ஏன் சொல்கிறார்கள் சொன்னால், இதை கேட்டாவது கொஞ்சம் மண்டையில உரைச்சு பள்ளிவாசலுக்கு வர வேணாம், தொழுகைக்கு வர வேணாம், ஈதுகாவுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் இவ்வளவு கடுமையான வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா நமக்கு அல்லாஹ் அந்த வசதி வாய்ப்பு கொடுத்திருக்கிறான், நம்ம அந்த குர்பானியை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சரி, ரசூலுல்லாஹ் தானே சொல்லிட்டாங்க, கொடுக்காம இருந்தா போக தேவையில்லை அப்படின்னு இருந்து விடக்கூடாது. கண்டிப்பாக கொடுத்து அந்த இரண்டு நாள் அந்த பெருநாளை நாம் தொழ வேண்டும். அந்த நாளில் இந்த குர்பானி கடமை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வருடமும் இந்த குர்பானி கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும், எல்லாவற்றுக்கும் மேலாக ஹஜ்ஜு யாருக்கெல்லாம் கடமையாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் மிக சீக்கிரத்தில் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும், ஹஜ்ஜு கடமையாகாதவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹஜ்ஜு கடமையாகக்கூடிய வசதி வாய்ப்பையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தர வேண்டும். நாம் எல்லாம் நம்முடைய கண் மறைவதற்கு முன்பாக அந்த காபத்துல்லாஹை ஒரு தடவையேனும் பார்த்துவிட்டு நம்முடைய கண்களை மூட வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை நம் அத்தனை பேர்களுக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.